அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலில் P A exam and M T S exam exam இதுக்கெலாம் மேக்ஸ் அண்ட் ரீசனிங்க்கு தனியாக செப்பரேட்டாக ஒரு கிளாஸ் சீரீஸ் ஒன்று போட்டு வரோம். ஸோ இந்த கிளாஸ் சீரீஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஏ எக்ஸாமுக்கும் சரி, போஸ்ட்மேன் எக்ஸாமுக்கும் சரி, பிஏ எக்ஸாம் போஸ்ட்மேன் எக்ஸாமுக்கும் சரி, எம்டிஎஸ் எக்ஸாமுக்கும் சரி, எதுவாக இருந்தாலுமே ஒரு எட்டு இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் மேக்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ இந்த எட்டு இம்பார்ட்டன்ட் டாபிக் என்னன்னு சொல்லி ஒன்று ஒன்றா போர்ட் மாஸ்லேருந்து ஆரம்பித்து அப்படியே போர்ட் மாஸாக இருக்கட்டும், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கட்டும், ப்ராஃபிட் அண்ட் லாஸாக இருக்கட்டும், அப்படி யூனிட்டரி மெத்தட் வரைக்கும் கொஞ்சம் எட்டு டாபிக் இருக்குது. லாஸ்ட் கிளாஸ் என்ன பார்த்தோம் அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் ஆரம்பிச்சோம். அந்த போர்ட் மாஸ் சம்மந்தமான வீடியோ கிளாஸ் வந்து ஒரு மூணு கிளாஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிக்குவோம். அதை பார்க்காதவங்க யூடியூப் சேனலில் போய் பார்த்துப்பாங்க. ஸோ செகண்ட் டார்கெட் அப்போ ஃபர்ஸ்ட் டாபிக் போர்ட் மாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா செகண்ட் டார்கெட் டாபிக் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அதில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா என்ன, அதுக்கான ஃபார்முலா என்ன, அதுக்கான பேசிக் மெத்தட் என்ன, எப்படி இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கான பேசிக் மெத்தட் என்ன, தென் அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்முலாவில் இந்த பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அப்படின்றது தான் ஃபார்முலாவாக இருக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எஸ்ஐ கண்டுபிடிக்கிறதுக்கு. அதில் எஸ்ஐ பிஎன்ஆர் இந்த நாலு டேர்மில் ஏதாவது ஒரு மூணு டேர்ம் கொடுத்து ஒரு டேர்ம் தெரியாத டேர்மை கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஸோ அப்படி எஸ்ஐ கண்டுபிடிக்க சொன்னால் எப்படி செய்யணும், பி கண்டுபிடிக்க சொன்னால் எப்படி செய்யணும், என் கண்டுபிடிக்க சொன்னால் எப்படி செய்யணும், தென் ஆர் கண்டுபிடிக்க சொன்னால் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே பேசிக் வீடியோ ஒன்று சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோவாக போட்டோம். ஸோ செகண்ட் வீடியோ என்ன போட்டிருந்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் எடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சால்வ் பண்ணி அதுக்கான சொல்யூஷன் கொடுத்துருப்போம். That second வீடியோவாக இருந்திருக்கும். இப்போ இந்த கண்டினியூஷனாக அந்த தேர்ட் வீடியோ என்ன போட போகிறோம் அப்படின்னா previous year questions P A exam, postman exam and M T S எக்ஸாமில் two thousand twenty two twenty one twenty டைமில் கேட்ட பிஏ போஸ்ட்மேன் அண்ட் எம்டிஎஸ் எக்ஸாம்ஸில் இருக்கிற கொஷின்ஸில் நமக்கு தேவையான இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் டாப்பிக்கில் கேட்ட ரிப்பீட்டட் கொஷின் என்னென்ன, அதை கொஷின் என்ன, அதுக்கான சாய்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுவேன். நீங்கள் ஓனாக ஒர்க் அவுட் பண்ண போறீங்க. ஸோ ஒர்க் அவுட் பண்ணி ட்ரை பண்ணிட்டு கடைசியாக நான் சொல்கிற சொல்யூஷன் கூட கம்பேர் பண்ணி பார்க்க போறீங்க. அதுக்கு தான் இந்த தேர்ட் வீடியோ பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ வீடியோ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ஸோ ஒருவேளை நீங்கள் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து தெரியலை அப்படின்னா அந்த ப்ரீவியஸ் வீடியோ தயவு செஞ்சு பார்த்துருங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு ஓரளவு இதை பற்றின ஐடியாக்கள் வந்து கிடைக்கும். சரி, ஓகே. இப்போ நம்ம டேரெக்டாகவே என்ன செய்ய போகிறோம்னா சம்முக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ நமக்கு முதல் சம்மா என்ன சம் கொடுத்துருக்காங்க, தென் எந்த இயரில் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது P A S A exam two thousand twenty டூவில் கேட்ட ஒரு கொஷின். என்ன கொஷின்னா How much time will be will it taken for an amount of rupees four fifty to yield rupees eighty-one as interest at rate of four point five percentage per annum of simple interest? திரும்பி வாசிக்கிறேன். How much time will it take for an amount of rupees four fifty to yield rupees eighty-one as interest at rate of four point five percentage per annum of simple interest? சரி, என்ன கொடுத்துருக்காங்கன்னு தமிழ்ல சொல்றேன். அதாவது பி அசல் எவ்வளவுனா ருபீஸ் ஃபோர் ஃபிஃப்டியா, நானூற்றி ஐம்பது ரூபாய் அசல். தென் சிம்பிள் இன்ட்ரெஸ்டையும் கொடுத்துருக்காங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எஸ்ஐ எவ்வளவுனா எயிட்டி ஒன் ருபீஸ் தான். தென் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டையும் கொடுத்துருக்காங்க ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். என்னதான் சார் இப்போ கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா காலம் என் கேட்டிருக்காங்க. அதான் how much time சொல்லி ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஸோ எஸ்ஐ கொடுத்து ஆர் கொடுத்து பி கொடுத்து என் கேட்டிருக்காங்க. சரி, இப்படி என் கேட்டால் எண்ணுக்குன்னு தனியாக ஃபார்முலா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம எண்ணுக்குன்னுலாம் தனியாக ஒரு ஃபார்முலாவும் கிடையாது. அப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா நம்ம எஸ்ஐக்குள்ள ஃபார்முலா ஜென்ரல் ஃபார்முலாவே நீங்கள் எழுதுங்க. எழுதிட்டு கொடுத்ததெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணிட்டு தெரியாத அந்த எண்ணை மட்டும் லெஃப்ட் சைடில் வச்சுட்டு மற்றதெல்லாம் நீங்கள் ரைட் சைடு கொண்டு போய் சால்வ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆன்சர். ஸோ இதுக்கான ஆப்ஷன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க உங்களுக்கு சொல்கிறேன். ஒர்க் அவுட் பண்ணுறது உங்களோட வேலை. Four years, five years, four point five years, three point five years. Option A, B, C. இதில் ஏ வருமா, பி வருமா, சி வருமா, அண்ட் then D வருமா அப்படின்றத நீங்களே செக் பண்ண போறீங்க. ஸோ செக் பண்ணி பாருங்க, ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்க. ஓகே, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ இந்த ஸ்டேஜில் பாஸ் பண்ணிட்டு ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து எடுத்தாதான் அந்த பர்டிகுலர் டைமுக்குள்ளே கூட நாள் சம்மாவது பார்க்க முடியும் ரிப்பீட்டட் கொஷின்ஸ். ஸோ அதனால என்ன பண்ண போறோம்ட்டா நான் கண்டினியூவாக எடுக்கிறேன், நீங்கள் பாஸ் பண்ணி செஞ்சுட்டு ஆன்சரை வந்து செக். சொல்யூஷன் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு எப்படி இருக்கும்ட்டா அதே ஃபார்முலா தானே. So S I equal to P N R by hundred, அந்த ஃபார்முலால தான் நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இது வந்து எயிட்டி ஒன் நமக்கு தெரியும், பி வந்து நானூற்றி எண்பது நமக்கு தெரியும், தென் என் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. ஸோ என் தான், ஆர் வந்து four point five divided by hundred. இப்போ அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நான் எழுதுறேன். ஸோ ஸோ ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா equal to P N R by formula. So இப்படி தான் சொன்னோம். பி வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துருக்காங்க. தென் என் நமக்கு தெரியாது. தென் ஆர் பொறுத்தளவில் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, divided by hundred equal to S I வந்து நமக்கு எயிட்டி ஒன். ஸோ என்ன பண்ண போறோம்னா தெரியாத என்ன மட்டும் லெஃப்ட் சைடு வச்சுட்டு மற்றதெல்லாம் ரைட் சைடு கொண்டு போகிறோம். இங்கே டிவைடடாக இருக்க ஹண்ட்ரட் வந்து அங்கிட்டு போயில மல்டிப்ளிகேஷனாக மாறிடும். இங்கே மல்டிப்ளிகேஷனாக இருக்க four fifty and four point five வந்து அங்கே டிவைடடாக மாறிடும்.
இந்த ஸ்டெப் நீங்கள் சால்வ் பண்ணாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் கிடைக்கும். இது எப்படி சார் சால்வ் பண்ணணும், ஈஸியாக எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, கீழே ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு நம்பர் இருக்குல்ல, அது பாயிண்ட் இல்லாமல் மாறணும்னா ஒரு டென்னால் மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ மேலேயும் ஒரு டென்னால் மல்டிப்ளை பண்ணணும் ஈக்குவல் பண்ணுறதுக்காக. ஸோ மேலே எப்படி மாறிடும்னா எயிட்டி ஒன் இன்ட்டு ஹண்ட்ரட், இன்னொரு டென்னை வேணால் மல்டிப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. கீழே four fifty into forty five மாறிடும். ஏன்னா இங்கே இருக்கிற புள்ளி வந்து இந்த பக்கம் தள்ளி ஒரு ஸ்தானம் தள்ளி வலது பக்கம் போகணும்னா பத்தால பெருக்கணும். ஸோ கீழே பத்தால பெருக்கினா மேலேயும் பத்தால பெருக்கணும். அதனால இது சப்போஸ் இந்த புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருந்தது அப்படின்னா ரெண்டு டிஜிட் வரணும். ஸோ நூறால பெருக்குவோம், கீழே நூறால பெருக்கணும், மேலே நூறால பெருக்கணும். அது மாதிரி ரைட் சைடு பெருக்கணும், லெஃப்ட் சைடு பெருக்கணும். இந்த மாதிரி சில விஷயங்கள் உண்டு மேக்ஸ் பேசிக் ரூலில். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஜீரோக்கு ஜீரோ இங்கே ஆட்டோமேட்டிக் கேன்சல் ஆயிரும். இங்கே நாற்பத்தி அஞ்சு, தென் நாற்பத்தி அஞ்சு மேலே எண்பத்தி ஒன்று நூறு. ஸோ இன்னும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, இங்கே என்ன வரும் அப்படின்னா இருபத்தஞ்சு நூறு. இது இன்னும் கேன்சல் பண்ண அப்படின்னா ஒரு ஒன்பது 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 எண்பத்தி ஒன்று. ஸோ ஒன்பது இங்கே வந்துடும். ஸோ இன்னும் கேன்சல் பண்ணால் ஒரு ஒன்பது ஒன்பது ஐம்பது நாற்பத்தி அஞ்சு. ஸோ இன்னும் கேன்சல் பண்ணால் ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சு இருபது. ஸோ கேன்சல்லாம் பண்ணது போக ரிமைனிங் கிடைக்கிறது லாஸ்ட் இயர்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான் கிடைக்குது. ஸோ நமக்கான ஆன்சர் என்ன ஃபோர் இயர்ஸ். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் ஏதாவது ஃபோர் ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்வாங்க அப்படின்னா கொஷின்ஸ் வந்து செட் பண்ணியிருப்பாங்க. இது உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் பிஎஸ்எஸ் எக்ஸாமில் கேட்ட ஒரு ரிப்பீட்டட் கொஷின் தான். சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பார்ப்போம். நெக்ஸ்ட் ப்ராப்ளம் ஆல்ரெடி பார்த்தது மாதிரி தான், அதே சேம் டைப்ல தான் கேட்டிருக்காங்க. இது எந்த எக்ஸாமில் கேட்டதுன்னா அதே பிஏ எக்ஸாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கேட்ட கொஷின் தான். சரி, okay. How much time will it take for an amount of rupees four five hundred to yield rupees nine hundred as interest at five percentage per annum of simple interest? இன்னொரு வாட்டி வாட்ஸ் இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்ணுறேன். How much time will it take for an amount of rupees four thousand five hundred to yield rupees nine hundred as interest at five percentage per annum of simple interest? தமிழில் சொல்கிறதா இருந்தால் பி வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அசல் எவ்வளோ வந்துட்டா rupees four five hundred. Then N எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா என் தான் நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. ஆர் எவ்வளோ வந்துட்டா ஃபைவ் பர்சன்டேஜ். தென் எஸ்ஐ வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ருபீஸ் நைன் ஹண்ட்ரட். ஸோ நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா போன வாட்டி செஞ்சு அதே டைப் அதே மாடலில் இருந்து தான் கேட்டிருக்காங்க. ஸோ வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் அது என்ன பண்ணீங்களோ அதே ப்ரொசீஜர் அப்படியே ஃபாலோ பண்ணி இதுக்கான சொல்யூஷன் வந்து கண்டுபிடிங்க. இதுக்கு ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆன்சர் வந்து என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ்ல இருக்குன்னா three point five years, then four years, then four point five years, then five years. So இந்த நாலில் தான் ஏதோ ஒன்று வந்து உங்களுக்கு ஆன்சராக இருக்க போகுது. ஸோ அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா நம்ம எஸ்ஐ ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்கேயும் எஸ்ஐ ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போகிறோம். So S I equal to P N R by hundred. So P N R by hundred equal to எஸ்ஐனானு எழுதிக்கலாம்ல. So அதனால் அந்த ஃபார்மெட்டில் எழுதுறேன். ஸோ பி பொறுத்தளவில் நாலாயிரத்தி ஐநூறு, என் நமக்கு தெரியாது, ஆர் பொறுத்தளவில் அஞ்சு, தென் ஹண்ட்ரட்னா ஹண்ட்ரட் தான். எஸ்ஐ வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தொள்ளாயிரம் கொடுத்ததுனால இங்கே தொள்ளாயிரம் அப்படின்றத நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறோம். அதுதான்.
தொள்ளாயிரம் ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். தென் இந்த பக்கம் n equal to nine ஹண்ட்ரட்ன்றது அப்படியே இருக்குது. ஸோ இங்கிட்ட இருந்து அங்கிட்டு போகிறப்போ டிவைடாக மாறிடுது. So forty five by into five. So இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஹண்ட்ரட், ஒரு ஐம்பது எண்பது ஐம்பது நாற்பத்தி அஞ்சு அஞ்சு மாறிடும். சரி, இதையும் கேன்சல் பண்ணால் இருபத்தஞ்சு. ஸோ இன்னும் கேன்சல் பண்ணால் அஞ்சு into four. So n equal to four, ஃபோர்னா four years. So இந்த மாதிரியும் என்ன செய்யலாம் அப்படின்னா நமக்கு வந்து சம்ஸ் கேட்கணும்னு சொல்லலாம். ஓகேவா?